எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். ஒவ்வொரு வீட்டில இருந்து பார்க்கக்கூடிய ஒவ்வொரு குடும்ப தலைவிகளுக்கும் இந்த செய்தி வந்து ரொம்ப முக்கியமான செய்தியாக நிச்சயமாக அமையும். அது என்ன ஒரு செய்தி, நீங்கள் சாதாரண செய்தியாக மற்றவர்களுக்கு தோணும், ஆனால் இதுதான் மிக மிக முக்கியமான செய்தி என்று சொல்லலாம். அதுதாங்க நம்ம வீட்டில் வைக்கக்கூடிய வேலை செய்பவர்களுடைய ஜாதக அமைப்பு மற்றும் நமக்கு ஜா அது மாதிரியான நல்ல வேலையாட்கள் கிடைக்கக்கூடிய ஜாதக அமைப்பு, இவ்வாறான விஷயத்தை பற்றி தாங்க பேச போகிறேன். நமக்கு அதாவது நல்ல வேலையாட்கள் அமைவதற்கும் சில கிரக அமைப்புகள் உண்டுங்க. ஏன்னா எல்லாருக்கும் என்ன விஷயம்னா, இன்று வந்து பார்த்திங்கன்னா அந்த காலத்தில் உத்தியோக புருஷ லட்சணம் என்று சொல்லுவாங்க. அது ஆண்களுக்கு மட்டும்தான் பொருந்தும். ஆனால் இன்னைக்கு அப்படி இல்லைங்க. இன்னைக்கு வீட்டில் நான்கு நபர்கள் வீட்டில் இருந்தாலும் நான்கு நபருமே சம்பாதிக்கக்கூடிய ஒரு சூழல் இருக்குங்க. நான்கு பேரும் சம்பாதித்தால்தான் ஒரு அளவிற்காவது செலவு செய்ய இயலுங்க. ஸோ அது மாதிரியான விஷயமா இன்னைக்கு ஆனனால அப்போ வெளியே செய்யக்கூடிய வேலைகள் எவ்வளோ கஷ்டம்னு உங்களுக்கு தெரியும். அந்த வேலையுடன் முடித்து விட்டு வீட்டிற்கும் வந்து வேலை செய்ய வேண்டும் என்றால் உடல் ம மலைப்பாகத்தான் இருக்கும். அது ஒவ்வொரு வேலைக்கு செல்லும் பெண்மணிகளுக்கும் அது நிச்சயமாக உணர்ந்த ஒன்று. ஹோட்டலில் ஒரு நாள் சாப்பிட்லாம், ரெண்டு நாள் சாப்பிடலாம், தினமும் சாப்பிட முடியுமா? நிச்சயமாக முடியாது. அப்போ வந்து யார் நமக்கு தேவை அப்படின்னு பொழுது நல்ல வேலையாட்கள் தான் நமக்கு தேவைங்க. நமக்கு அதுவும் விசுவாசமான வேலையாட்கள் மிக மிக அவசியம். அதே மாதிரி தொடர்ந்து அதாவது லீவ் போடாமல் விடுமுறை எடுக்காத வேலைக்காரர் நமக்கு அவசியம். ஒரு சிலர் வீட்டில் வந்து தங்கியே வேலை செய்வார்கள். இதற்கும் ஜாதக அமைப்பு தாங்க. எனக்கு தெரிஞ்ச என் எங்கள் கசின் வீட்லேயே பார்த்தீங்கன்னா, பெரியம்மா வீட்டில் வச்சுக்கோங்களேன், அவங்க வீட்டில் வந்து நல்லா வேலை செய்கிறவங்க இருப்பாங்க. ஊர்லேருந்து வந்து தங்கி அவர்களுக்கு மிகவும் விசுவாசமாகவே இருப்பாங்க. எப்படி இருப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதாவது அவங்க தூங்குறதுக்கும் தூங்குனதுக்கு அப்புறம் தான் இவங்களும் தூங்குவாங்க. அதே மாதிரி அவங்க எழுந்திரிக்கிறதுக்கு முன்னாடியே இவங்க எழுந்திரிக்கக்கூடிய ஒரு சூழலும் பெற்றிருக்கிறார்கள். அதனால தாங்க இந்த நல்ல வேலையாட்கள் அமைவதை பற்றி பேசும்பொழுது பொதுவாகவே வந்து குடும்ப தலைவிகளுக்கு மிக மிக அவசியமான ஒரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, வேலைக்கு பேர போகக்கூடிய முக்கியமாக முக்கியமாக பார்த்தீங்கன்னா வேலைக்கு போகக்கூடிய பெண்களுக்கு வந்து அது மாதிரி ஒரு ஒத்தாசையாக வேலை செய்கிறதுக்கு ஒரு ஆள் நிச்சயமாக தேவைப்படுங்க. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு சிலர் என்னோடய பெரியம்மா பற்றி தான் பேசிகிட்டு இருந்தேன் இல்லையா, அவங்களுடைய வீட்டில் வேலை செய்கிறவங்க வந்து பார்த்திங்கன்னா அவங்க தூங்குனதுக்கு அப்புறம் தான் இவங்க தூங்குவாங்க. அவங்க எழுந்திரிக்கிறதுக்கு முன்னாடி இவங்க எழுந்திரிச்சி காஃபி எல்லாமே வீடு நீட் பண்ணி வச்சது, ஈவன் சுவாமி அறைகளை முதற்கொண்டு சுத்தம் செஞ்சு அழகாக வச்சுருப்பாங்க. சமையல் எல்லாமே அவங்களுக்கு யாருக்கு உ உப்பு அதிகம், யாருக்கு இனிப்பு அதிகம், யாருக்கு இனிப்பு குறைவு, அப்படியெல்லாம் பார்த்து பார்த்து வேலை செய்யக்கூடிய வேலை செய்பவர்கள் நமக்கு கிடைத்தால் மிக மிக ஒரு சந்தோஷமான ஒரு நிலை இருக்கும். அதாவது விசுவாசமான ஒருத்தவங்க நமக்காக நம்ம கீழே வேலை செய்கிறவங்க நிச்சயமாக இருந்தால் நமக்கு ரொம்ப ஒரு பெரிய யோகம்னே சொல்லலாம், அது ஒரு வரம்னே சொல்லலாம். ஏன்னா நல்ல வேலையாட்கள் கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம். ஒரு திருடு திருடு பொய் இதெல்லாம் இல்லாமல் ஒருத்தவங்க கிடைக்கணும்னா சாதாரண விஷயமாங்க. அதற்கும் ஜாதக கிரக அமைப்பு தாங்க மிக மிக அவசியம். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா, அதாவது சொல்லுவாங்க இல்லையா, இவங்க எத்தனை வருஷமாக வேலை செய்கிறாங்கன்னா ப நாற்பது வருஷமாக வேலை செய்கிறாங்க, இவங்களுடைய பெண் பிள்ளைகளும் தொடர்ந்து வேலை செய்கிறாங்க அதே வீட்டிற்கு அப்படின்ற அளவுக்கு பரம்பரை பரம்பரையாகவே இதே தொழிலையும் செய்து கொண்டு மற்றும் வந்து நம் நம்முடைய எஜமானருக்கு ரொம்ப உண்மையாகவும் விசுவாசமாகவும் இருக்கக்கூடிய பெண்கள் இன்றைக்கி அதிகமாகவே, அதாவது ஒரு சில பேர் வீட்டில் நிச்சயமாக இருக்காங்க, அது அதிகமாகவும் இருக்காங்க, இல்லைன்னு சொல்ல மாட்டேன். ஆனால் ஒரு சிலர் வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா அந்த வேலைக்காரர்களால் பல பிரச்சனைகளை அனுபவிச்சிருப்பாங்க. அதாவது குளிக்க போகிறதுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா வைர மோதிரத்தை வெளியே வச்சுட்டு போயிடுவாங்க, கேஷுவலாக அவங்க பாட்டுக்கு அதை திருடிட்டு போயிடுவாங்க. சரி, அப்புறம் கம்ப்ளைண்ட் கம்ப்ளைண்ட் பண்ணால் அது ஒரு பயம்னு சொல்லிட்டு ஓனர்கள் இன்றைக்கி பயப்படுற அளவுக்குலாம் ஆயிடுச்சு. ஏன்னா நாளைக்கு வீட்டு வேலைக்கு வேணுமே, போனால் போயிட்டு போகுதுன்ற மாதிரிலாம் ஆயிடுறாங்க. அப்போ அப்படின்னா பார்த்துக்குங்களேன், இப்போ வேலை செய்கிறவங்க எவ்வளோ இம்பார்ட்டன்ட் நமக்கு அப்படின்ற மாதிரி விஷயங்கள். அதே மாதிரி உணவு விஷயத்தில் நமக்கு பிடிச்ச மாதிரி ஒழுங்காக, அதாவது சத்துள்ள இது, அதாவது சுத்தமாக சமையல் செய்வது, இதற்கு கூட வந்து கிரக அமைப்புகள் மிக மிக ஒத்துழைக்குதுங்க. ஏன்னா இப்போ ஒரு ஜாதகத்தை எடுத்துக்கிட்டோம்னு வச்சிங்களேன், இந்த வேலைக்காரர்களுக்கு உண்டான கிரகம் எது என்று பார்த்தீங்கன்னா Sani Bhagavan தாங்க. Sani Bhagavan ஒரு ஜாதகத்தில் சூப்பராகவே அமைந்தால் அவர்களுக்கு விசுவாசமான வேலைக்காரர் கிடைப்பாங்க. அதாவது உயிரையும் கொடுப்பாங்கன்னு சொல்லுவாங்கள்ல, உண்மையான வேலை செய்கிறவங்க நிறைய பேர் வீட்டில் பார்த்தீங்கன்னா வேலைக்காரங்க வச்சுருப்பாங்க, மாதத்துக்கு ஒரு ஆளை மாற்றிக்கிட்டே இருப்பாங்க. இப்போ தான் வந்தாங்கன்னு சொல்லுவாங்க, அதுக்கப்புறம் அடுத்த வாரம் போனால் வேற ஒருத்தவங்க உட்காந்துட்டு இருப்பாங்க. இது மாதிரி மாறி மாறி இருக்கக்கூடிய கிரக அமைப்பும் இருக்குது. ரொம்ப கோடீஸ்வரராக தான் அவங்களும் இருப்பாங்க, இருந்தாலும் வந்து சரியான வேலை செய்பவர்கள் அவங்களுக்கு அமையவே அமையாமலும் இருக்கும். அதற்கும் என்ன காரணம் பார்த்தீங்கன்னா இந்த ஜாதக கிரக அமைப்பு தாங்க சொல்லணும். அது மாதிரி நிறைய விஷயங்கள். ஏன்னா என்ன காரணம் பார்த்தீங்கன்னா வேலை செய்பவர்கள் நமக்கு விசுவாசமாகவும் இருக்கக்கூடிய ஒரு கிரக அமைப்பு எது என்று பார்க்கும்பொழுது Sani Bhagavan தாங்க. Sani Bhagavan என்றாலே அடிமை தொழில் என்று சொல்வார்கள். அடிமை தொழில்னா அவங்கள ரொம்ப கேவலமாக நான் சொல்ல வரல. அடிமை தொழில்னா ஒருத்தங்களுக்கு கீழே அவர்களுடைய சொற்களுக்கு ஏற்றார் போன்று இப்போ அவங்க ஒரு அவங்க என்ன சமையல் செய்ய சொல்கிறாங்களோ அதுதான் அவங்க செஞ்சாகணும் அப்படின்னும் போது அந்த அதுவும் ஒரு அடிமை தொழில் தான். அவங்களுக்கு என்ன விஷயங்கள் தேவைப்படுதோ அதை அவங்க செ சரிவர அது குறிப்பிட்ட நேரத்தில் செய்து கொடுத்தல், மற்ற அவங்களுக்கு கூட என்ன சொல்கிறாங்க, அவங்களுக்கு என்ன தேவையோ உணவு விஷயத்தில் மட்டும் இல்லாமல் மருந்து மாத்திரைகளை கூட எடுத்து கொடு கொடுத்து ஒத்தாசை பண்ணுறது. ஈவன் வந்து பெட் பேன்லாம் க்ளீன் பண்ணுவாங்க இல்லையா, படுத்த படுக்கையாக இருக்கக்கூடிய வீட்டிலலாம் பார்த்தீங்கன்னா அதுக்கும் ரொம்ப நல்ல வேலை செய்கிறவங்க. ஈவன் வந்து பார்த்திங்கன்னா நர்ஸு, அதுவும் நல்லபடியாக அமையணும், நல்ல நர்ஸாக கிடைக்கணும்னுவாங்க இல்லையா. அதாவது இன்முகத்துடன் முகத்தை சுளிக்காமல் வேலை செய்வதற்கு அஞ்சாமல் இருக்கக்கூடிய வேலை செய் வேலையாட்கள் நமக்கு மிக மிக அவசியம். அதற்கும் வந்து அவங்க திடீர்னு வேலைக்கு லீவ் போட்டு போகிறது, சொல்லாமல் கொள்ளாமல் போகிறது, இது மாதிரியான விஷயங்கள் இவங்க இவங்கள தான் நம்பி இருப்பாங்க. கரெக்டாக எல்லாமே வந்து முடிஞ்சிடும், ஒன் ஹவரில் அவங்க வந்துடுவாங்க, வேலை செஞ்சு போயிடுவாங்கன்னு. ஆனால் நம்ம வேலைக்கு போகிற அவசரத்தில் வருவாங்க வருவாங்கன்னு இந்த காற்று கிடப்பதெல்லாம் இருக்குது அந்த முதலாளிகள் ரொம்ப ரொம்ப கஷ்டமான ஒன்றுங்க. லீவ் போடுறது கூட சொல்லாமல் கொள்ளாமல் லீவ் போட்டுருவாங்க. நிற்கிறது வேலைக்கு விட்டு நிற்கிறது கூட பார்த்தீங்கன்னா சொல்லாமல் கொள்ளாமல் நின்றுடுவாங்க. அப்புறம் என்னடா அது இன்னைக்கு வரல, இன்னைக்கு வருவாங்களா இன்னைக்கு வருவாங்களா அந்த காற்று காற்று கிடக்கிறதுக்கு ஒரு சிலருக்கு அந்த வீட்டு வேலைக்காரங்களுடைய அட்ரஸ் கூட தெரியாமல் கூட போயிடும், போய் போய் பார்க்கறது கூட அச்சச்சோ அப்படின்ற மாதிரி. ஆனால் சொல்லிட்டு லீவ் போடணுன்ற மாதிரியான விஷயங்கள்லாம் கூட நிறைய பேருக்கு இல்லை. ஆனால் முக்கியமான நம்ம ஜாதகப்படி வந்து அந்த ஸ்தானங்கள் சொல்லுவோம்ல, மூன்றாவது ஸ்தானம் தாங்க முக்கியமான ஸ்தானம், அது ஆறாவது ஸ்தானம். இந்த இரண்டு ஸ்தானங்களில் சனி பகவான்லாம் இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன், நிச்சயமாக நல்ல அடிமை, நமக்கு ஒரு அடிமை சிக்கிட்டான்னு சொல்லுவாங்கல்ல, அது மாதிரி நல்ல வேலை செய்யக்கூடியவர்கள் நபர்கள்லாம் நமக்கு கிடைப்பாங்க. அது உண்மையாக வேலை செய்யக்கூடியவர்கள்லாம் அமைவதற்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. அப்போ வந்து சனினாலே என்ன, உழைப்பு கிரகம் என்று சொல்லுவாங்க. அதாவது வேர்வை சிந்தக்கூடிய ஒரு கிரகம் எது என்று பார்த்தீங்கன்னா உழைப்பு கிரகம் Sani Bhagavan தான். அவங்க வந்து உழைத்தால் தானே அவங்களுக்கு காசு இல்லையா, அது மாதிரியான விஷயங்கள். இது மட்டும் இல்லாமல் இப்போ நீங்கள் நிறையா மற்ற நிறைய விஷயங்கள் சொல்லிகிட்டே போகலாம். அது எப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ தொழிலாளர்கள்லாம் இருக்காங்களா கம்பெனியில், அவங்களுக்கு வந்து லேபர்ஸ் என்று சொல்லக்கூடிய தொழிற்சாலையில் வந்து வேலை செய்யக்கூடிய தொழிலாளர்களுக்கு கூட நமக்கு அமைய வேண்டும் என்றால், தொழிலதிபர்களுக்கு அமைய வேண்டும் என்றால் இந்த Sani Bhagavan மிக மிக அவசியம். அதுக்கு தான் சொல்லுவாங்க இல்லையா, சச யோகம் என்று சொல்வார்கள். அந்த யோகம் பெற்றவர்களுக்கு நிச்சயமாக நல்ல ஒரு வேலையாட்கள் அமைவதற்கு அதிகமான வாய்ப்புகள் உண்டு. அதாவது ஒருத்தர் கிடையாது, பல ஆயிரம் பேரும் வேலை செய்வாங்க, உண்மையாக உழைப்பாங்க. அவங்க வேலை செஞ்சால் தான் அடுத்த உற்பத்தி நிலை விற்பனை நிலைக்கெல்லாம் செல்ல முடியும். அதாவது சொல் அந்த அளவிற்கெல்லாம் இருக்கக்கூடிய கிரக அமைப்புகள்லாம் ரொம்ப சூப்பராக நான் பார்த்துருக்கேங்க. ஸோ அப்படி அமைய வேண்டும் என்றால் இந்த வேலை செய்யக்கூடிய தொழிலாளர்களுடைய அமைப்பும் நமக்கு வந்து மிக மிக அவசியம் சொல்லலாம். அதற்கு வந்து தலைமை தாங்கக்கூடிய அமைப்பு வந்து பார்த்திங்கன்னா அந்த தொழிலதிபர்கள். அதான் சொல்லுவாங்களே, வேலை செய்பவர்களை தட்டி கொடுத்து வேலை செய்யணும் அப்படின்னு சொல்லுவாங்க தெரியுமா? அதற்கும் வந்து இந்த முதலாளிகளுடைய ஜாதகத்தில் அவங்க பேச்சை மதிக்கக்கூடிய ஒரு வேலையாட்கள் இருக்க வேண்டும். ஏன்னா நான் சொன்ன ஸ்தானங்கள் இருக்கு இல்லையா, Sani Bhagavan மற்றும் அந்த மூன்றாவது ஸ்தானம், ஆறாவது ஸ்தானம் மற்றும் தொழில் ஸ்தானம். ஏன்னா அவங்க வேலையில் அந்த கனெக்ட் ஆகணும். அது மாதிரி சில விஷயங்கள் இருந்துச்சுன்னா நிச்சயமாக அவர்கள் உங்களுடைய சொல்படி நடப்பாங்க, ரொம்ப விசுவாசமாகவும் இருப்பாங்க. அதாவது நான் தன் குடும்பத்தை போன்று அவர்கள் கவனித்துக் கொள்வார்கள். எல்லாருமே அப்படி கடமைக்குன்னு செய்கிறவங்க இருக்காங்க. அதாவது நம்மளுடைய என்ன சொல்லுவாங்க, இதுதான் நம்ம வாழ்க்கை அப்படின்ட்டு நினச்சிட்டு வேலை செய்கிறவங்களும் நிறைய பேர் இருக்காங்க. உண்மையாக வேலை செய்கிறவங்க கிடைக்கிறது மிக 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 அரிதுன்னு சொல்லலாம். அதற்கு கிரக அமைப்புகள் தான் Sani Bhagavan ஒரு ஜாதகத்தில் உபஜயஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஆறு மூன்று ஆறு பத்து பதினொன்று இந்த இடங்களில் இருந்தால் நிச்சயமாக அவர்களுக்கு நல்ல வேலையாட்கள் அமைவார்கள். அதுவும் அந்த ஸ்தானங்கள் இருக்கு இல்லையா, ஆட்சி உச்சம், இது மாதிரியான விஷயங்கள்லாம் நம்ம வந்து பார்க்கும்போது நிச்சயமாக சொல்லிகிட்டே போகலாங்க. அது எப்படின்னா அந்த ஸ்தானங்கள்லாம் ரொம்ப சிறப்பாக இருந்துச்சுன்னா மட்டும்தான் வந்து அவங்களுக்கு இந்த யோகம் அமையும். இது மாதிரி நம்ம நிறைய விஷயங்கள் இதற்கு என்ன செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பரிகாரமாக ஒரு Sani Bhagavan கோயிலுக்கு போங்க, எல் தீபம் ஏற்றிட்டு வாங்க. ஏன்னா சனி பகவான் தான் இதுக்கு மிக அவசியமான ஒரு விஷயம் சொல்லலாம். அதனால் வந்து இது செய்யுங்க. அதே மாதிரி சனி ஸ்லோகத்தை படிங்க, நல்ல வேலையாட்கள் கிடைப்பாங்க. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ஆஞ்சநேயர் கும்பிடுங்க, அது ரொம்ப விசேஷம்னு சொல்லலாம். நல்லா உங்களுக்காகவே தான் ஆஞ்சநேயர் வந்து ரொம்ப விசுவாசமான ஒரு ராம பக்தர். அவரை நம்ம வணங்கும் பொழுது நமக்கும் ஒரு விசுவாசமான ஒரு வேலையாட்கள் கிடைக்கிறதுக்கு அதிகமான வாய்ப்புகள்லாம் இருக்குங்க. இது மாதிரி சொல்லிகிட்டே போகலாங்க. தொடர்ந்து பேசலாம் வேறு தலைப்பில். நன்றி, வணக்கம்.